நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. காங்கிரஸ் காலை வாரும் கிராஸ் ஓட்டு, அடுத்ததும் தோல்விதான். காங்கிரசுக்கு கை கொடுக்குமா முதல்வர் திட்டம்? இந்த மூன்று விஷயங்களை தாங்க நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இதில் மோடி அவர்கள் வெற்றி பெறுவார், மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் எதிர்கட்சியுடைய சூழ்ச்சி என்ன தெரியுமா? தெரிஞ்சுக்கலாமா? அதற்கு முன்பாக இப்போ தான் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், காங்கிரஸுக்கு அடுத்ததும் தோல்விதாங்கிற என்ன தோல்வி? இரண்டாவது, காங்கிரஸுடைய காலை வாரப்போகம் கிராஸ் ஓட்டுங்கிற என்ன ஓட்டு? முதல்வருடைய திட்டம் காங்கிரஸுக்கு கை கொடுக்குமா அப்படிங்கிற என்ன திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. முதல்ல மோடி இடத்துல காங்கிரஸ் ஆனது ஏற்கனவே 2 முறை தோல்வி அடைஞ்சாச்சு. இப்போ மூன்றாவது முறையும் தோல்வி அடைய போகுது. முதல்ல 2 தோல்வியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? ஏற்கனவே காங்கிரஸ் ஆனது மோடி கிட்ட சவால் விட்டது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை அத்தனை பேரையும் ஒரு கொடையின் கீழாக திரட்டி மோடி அவர்களை எதிர்க்க போகிறோம், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மோடி அவர்களை வீழ்த்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆனது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை இந்தியா கூட்டணி என்ற போர்வையில் ஒருங்கிணைக்க பார்த்தாங்க. ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை மோடிக்கு எதிராக ஒருங்கிணைக்க முடியலை. அதுதான் முதல் தோல்வி. இரண்டாவது தோல்வி என்ன தெரியுமா? இந்தியா கூட்டணி அப்படின்னு ஒன்றை போட்டுக்கிட்டு மோடிக்கு எதிராக அரசியல் களம் கண்டாங்க. ஆனால் தேர்தலில் அவங்க வெற்றி பெறவே இல்லை. மோடி அவர்கள் பிரதமராகாமல் அவங்களால தடுக்கவும் முடியலை. அதனால் காங்கிரஸ் ஆனது இரண்டாவது முறையாக தோல்வி அடைஞ்சது. இப்போ மூன்றாவது முறையாக மோடிக்கு எதிராக ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. அந்த ஆயுதமும் தோல்வி அடையும். இப்போது மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் பதவியானது பாஜகவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி நினைக்கிறார். ஏன்னா முதல் 2 முறை வந்து பெரும்பான்மையுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. அதனால் சபாநாயகர் பதவி என்பது அவங்க கட்சிக்கு கிடைத்தது. சபாநாயகர் பதவி என்பது பார்த்திங்கன்னா இந்த பாராளுமன்ற முறையில் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நீதிமன்றங்கள் தலையிடவே முடியாது, சபாநாயகரை கேள்வி கேட்கவே முடியாது. இந்த கூட்டணி ஆட்சியை கடைசி வரைக்கும் காப்பாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக சபாநாயகர் போஸ்டானது பாஜக கிட்ட தான் இருக்கணும். யாராவது கலாட்டா பண்ணாங்கன்னா அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். இல்லை யாராவது அணி தாவுகின்றார்கள் என்றால் அவங்கள காப்பாற்றணும். இல்லை பாஜகவிலிருந்து வேற கட்சிக்கு தாவுறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்கள உடனடியாக தகுதி ஏற்க செய்யணும். இதெல்லாம் செஞ்சாதான் இந்த ஆட்சியானது நிலைக்கும். அதனால் மிகப்பெரிய ஆயுதமே வந்து சபாநாயகர் பதவி தான் இன்னைக்கு பாஜக ஆட்சிக்கு. அதை விட்டு கொடுத்துடக்கூடாது. ஆனால் பெரும்பான்மை கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஐக்கிய ஜனதாதளத்தினுடைய நிதிஷ்குமார் அவர்கள், ஏப்பா எங்களுக்கு லைஃப் கார்டு மாதிரி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் பதவி தான், அதை கொடுத்துருப்பா, அமைச்சர் பதவி கூட எங்களுக்கு நாங்கள் கேட்கலப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு சொன்னார். அதோட நம்முடைய தெலுங்கு தேசத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களும் வந்து எங்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுத்துருப்பா, அமைச்சர் பதவிலாம் எதுவும் தேவையில்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இவங்க 2 பேரும் எதற்காக சபாநாயகர் பதவி கேட்குறாங்கன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கடந்த காலங்களில் பாஜக பல கட்சிகளை உடைத்ததாக எதிர்கட்சிகள் புரளி கிளப்பிட்டு இருப்பாங்க.
ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் ஜனநாயக முறைப்படி அணித்தாவுகின்றவங்களை அவங்க கட்சியில் இணைத்துக்கிட்டாங்க. இல்லைன்னா ஒரு கட்சி ரெண்டா பொளந்து எந்த கட்சி பாஜக ஆதரவாக இருக்குதோ அந்த கட்சியை ஆட்சி கட்டில் உட்காந்து வச்சாங்க. அதனால் பாஜகவை நம்ப முடியாது. மகாராஷ்டிராவில் என்ன பண்ணாங்கன்னு தெரியும், பல இடங்கள்ல அது போல் என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியும். அதனால் பாஜக மத்தியில் இருக்கிற வரைக்கும் நம்ம ஆட்சிக்கு பாதுகாப்பு கிடையாது. நம்ம சபாநாயகர் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நம்ம பாராளுமன்றத்தையே ஆட்டி படைக்கலாம். அப்புறம் நம்ம ஆட்சி மீது கை வைக்க மாட்டாங்க. அதனால் நம்மளுக்கு சபாநாயகர் பதவி தான் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் கார்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போட்டி போடுறாங்க. ஆனால் மோடியை பொறுத்த வரைக்கும் சபாநாயகர் பதவியை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தெளிவாக சொல்லி போட்டாங்க. இப்போ சபாநாயகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 26ஆம் தேதி நடக்க போகுது. 24ஆம் தேதி பாராளுமன்றமானது கூடுகிறது. பாராளுமன்றம் கூடின உடனே வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக சபாநாயகர் அவர்கள் எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வைப்பாங்க. அதற்கு பிறகு தான் சபாநாயகர் யார் என்பதை நம்ம பிரதமர் மோடி அவர்கள் முன்மொழிவார். அதற்கு பிறகு வாக்கெடுப்பு, அதாவது போட்டி வேட்பாளர் இருந்தால் வாக்குப்பதிவு இருக்கும், இல்லைன்னு வச்சுங்களேன் அவர் தான் சபாநாயகராக தேர்ந்தெடுத்துருவாங்க. எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் ரெண்டு பேரும் கையை பிடிச்சி கொண்டு போய் சபாநாயகர் சீட்டில் உட்கார வச்சுருவாங்க. அதற்கு பிறகு மோடிக்கு சிக்கலே கிடையாதுங்க. இந்த மாதிரி நிகழ்வு நடக்கின்ற பொழுது ஐக்கிய ஜனதாதளமும் தெலுங்கு தேசமும் போட்டி போட்டுக்கொண்டு எங்களுக்கு சபாநாயகர் பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது மோடி அவர்கள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துகின்றார். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசாவிலிருந்து ஒருவர் தேர்வாயிருக்கிறார் பாஜக சார்பில் வந்து சபாநாயகர் போஸ்ட்டுக்கு. அதே மாதிரி ஆந்திராவில் இருந்து ஒருத்தர் தேர்வாயிருக்கிறாங்க. பத்ரு ஹரி அப்படின்ற ஒரு ஒரிசாவில் இருந்தும் புரந்தேஸ்வரி ஆந்திராவில் இருந்தும் சபாநாயகர் போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக தேர்வு செய்திருக்குது. இந்த பத்ருஹரி அவர்களை பொறுத்த வரைக்கும் பிஜு ஜனதா தளத்தில் முக்கியமான தலைவராக இருந்தார். அவர் நவீன் பட்நாயக் இடத்துல கோச்சிக்கிட்டு பாஜக பக்கம் வந்துட்டார். வந்தவர் பாஜகவுக்கு என்னென்ன ரூட்லாம் போட்டு கொடுக்க முடியுமோ அத்தனை ரூட்டும் அவர் தான் போட்டு கொடுத்தாரு. ரெண்டாவது, நவீன் பட்நாயக் அவர்களை எப்படி தேர்தல் களத்தில் சந்திச்சோம்னா வீழ்த்தலாம் அப்படின்ற விஷயத்தையும் கட்சிக்குள்ள இருந்து நிறைய பாடம் கற்றிருப்பார் இல்லையா, பிஜு ஜனதாதளத்தில் இருந்து அந்த பாடத்தை எல்லாம் பாஜகவுக்கு அழகாக சொல்லி கொடுத்தாரு. அதனால் கிட்டத்தட்ட 25 ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஒரிசாவில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியது பாஜக. அதுக்கு இந்த பத்ருஹரி அவர்கள் தான் முக்கியமானவராக இருக்கிறாங்க அப்படின்னு கருதுறதுனால அவருக்கு சபாநாயகர் போஸ்ட் கொடுக்கலாம். அதுவும் பாஜகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். ரெண்டாவது, ஆந்திராவில் இருக்கக்கூடிய புரந்தேஸ்வரி அவரை ஏன் செலக்ட் பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, அவர் ராமாராவ் இருந்தார் இல்லையா, அவருடைய மகள். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கோயந்தனார். இப்போ ஆந்திராவிலிருந்து ஒரு சபாநாயகரை முன்னிறுத்தணும்னு வச்சுங்களேன், சந்திரபாபு நாயுடு அவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டி போட மாட்டார். அதுவும் அவங்க மச்சினி வேற. அதனால் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு எதிராக களமிறங்க மாட்டார். அவரை சமாதானப்படுத்திடலாம். அதுவும் இல்லாமல் பெண்ணு மோடி அமித்ஷா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்க போகிறாங்க. அவங்களுடைய கைப்பாவையாக இருப்பாங்க. அதனால் புரந்தேஸ்வரி அவர்களையும் பத்ருஹரி அவர்களையும் சபாநாயகர் போஸ்ட்டுக்காக தேர்வு செஞ்சுருக்காங்க. இப்போது உளவுத்துறையை விட்டோம், கட்சிக்காரங்களை விட்டோம், இந்த ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டு, இவங்களுடைய பின்னணி என்ன என்பதை பற்றி பாஜக அலசி ஆராய்ந்து கொண்டு வருது.
இதற்கிடையில தான் எதிர்க்கட்சிகளை பொறுத்த வரைக்கும் மோடி அவர்களை வந்து நாடி, இந்த பாருங்க, நீங்கள் பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைந்திருப்பதாக சொல்கிறீங்க, ஆனால் மெஜாரிட்டி கிடையாது, நீங்கள் ஒழுக்கமாக எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவியை கொடுத்துருங்க. சென்ற முறையெல்லாம் துணை சபாநாயகர் பதவியே கிடையாது பார்லிமெண்ட்டில், ஆனால் இந்த முறை எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தேர்தலில் போட்டியிட மாட்டோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் பிரதமர் மோடி அவர்கள்கிட்ட நேரடியாக கேட்டிருக்கின்றார். எதிர்க்கட்சிகளுக்கு இது ஒரு அங்கீகாரம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் துணை சபாநாயகர் பதவியை எதிர்க்கட்சிகளுக்கு கொடுத்துட்டா இங்கே சபாநாயகர் போஸ்ட்டுக்கு நீயா நானான்னு போட்டி போட்டு கொண்டிருக்கின்ற ஐக்கிய ஜனதாதளம் தெலுங்கு தேசம் கட்சிகளுக்கு என்னத்தை கொடுக்குறது? அவங்க வாயை மூடணும். அவங்க ரெண்டு பேரால தான் இன்றைக்கி ஆட்சியானது நடக்கிறது. அதனால் துணை சபாநாயகர் பதவி இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் கொடுத்து விட்டோம்னா கண்டிப்பாக அமைதி ஆகிவிடுவாங்க அப்படின்னு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிகளுக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிகாரப்பூர்வமாக இன்னும் சொல்லலை. ஆனால் அதற்குள்ளாக காங்கிரஸ் ஆனது என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சபாநாயகர் பதவியை பாஜக விட்டு கொடுக்குற மாதிரி கிடையாது. அதனால் ஐக்கிய ஜனதாதளமும் தெலுங்கு தேசமும் அதிருப்தியில் இருக்கிறாங்க. நாம் மட்டும் இந்தியா கூட்டணியில் சேராத பல கட்சிகள் எல்லாம் ஒன்று சேர்த்து சபாநாயகர் வேட்பாளராக ஒருத்தரை நிறுத்திட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க கூட தெரியாதனமாக இல்லை தெரிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆட்சி அமைப்பதற்கு 272 தேவை, ஆனால் சபாநாயகர் ஆவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேவை கிடையாது. இப்போ 234 இடங்களில் காங்கிரஸ் கூட்டணியானது வெற்றி பெற்றிருக்குது. பாஜக 240 தான் பெற்றிருக்கிறது. பாஜகவுடைய மொத்த ஓட்டும் சபாநாயகருக்கு விழும். ஆனால் சபாநாயகர் தேர்தலில் ரெண்டு பேரும் வேட்பாளர் நிறுத்துகின்ற போது சபாநாயகர் தேர்தலில் பாஜக வாங்குற ஓட்டை விட ஒரு ஓட்டு அதிகமாக இருந்தால் போதும், நம்ம சபாநாயகர் ஆயிடலாம். அதனால் 272 இருக்கணும் ஆட்சி அமைப்பதற்கு அப்படி போன்று தேவையே இல்லை. ஆனால் ஆட்சி அமைப்பதற்கு நமக்கு ஆதரவு தெரிவிக்காதவங்க கூட இந்த சபாநாயகர் தேர்தலை நாமெல்லாம் எதிர்கட்சி வரிசையில் ஒரு வேட்பாளரை நிறுத்துறோம் என்று சொன்ன உடனே நமக்கு ஆதரவு அளிப்பாங்க. அதனால் பாஜக கூட்டணிக்கு ஆதரவு அளித்தவங்க கூட நிச்சயமாக நமக்கான ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்குது. பாஜகவுக்கு போடாதவங்கெல்லாம் நமக்கு போடுவாங்க, பாஜகவுக்கு போட வேண்டியவங்க கூட கிராஸ் ஓட்டாக நமக்கு போடுவாங்க. அதனால் வேட்பாளரை நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் நினைக்குது. இதற்கிடையில் நம்ம முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு பல மாநில முதல்வர்களை தெரியும், அவங்கெல்லாம் பல எம்பிக்கள் வச்சுருக்காங்க. அவங்ககிட்டலாம் நான் நேரடியாக பேசி பார்க்குறேன். இந்தியா கூட்டணி வேட்பாளரை களம் இறக்கி இருக்கிறோம், தயவு செய்து நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நான் நேரடியாக சந்திக்கிறேன், இல்லை ஃபோனில் சந்திக்கிறேன். அதனால் இந்தியா கூட்டணி சபாநாயகர் வேட்பாளர் வெற்றி பெறுவார், பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே மல்லிகார்ஜுன கார்கே அவர்களாக இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களும் சரி, ஐக்கிய ஜனதாதளம் மற்றும் சந்திரபாபு நாயுடு கிட்ட ஏற்கனவே ஒரு ரவுண்டு பேசிட்டாங்களாம்.
அதே மாதிரி நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஏற்கனவே வந்து நட்பு வட்டாரத்திடத்தில் பேசிட்டாங்களாம். சந்திரபாபு நாயுடு கிட்டையும் வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் பேசி விட்டாராம். அதனால் இந்த நாடாளுமன்றத்தில் சபாநாயகரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் ஆனது வெற்றி பெறும். தயவு செய்து எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுத்துருங்க, இல்லைன்னு வச்சுங்களேன் எங்களுக்கு ஓட்டு வேண்டா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் ஓட்டை நம்பி காங்கிரஸ் ஆனது களம் இறங்குகிறது. ஆனால் காங்கிரஸுக்கு கிராஸ் ஓட்டு விழுமா என்று அலசி ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை பாஜகவை எதிர்த்து வாக்களித்து விட்டால் பாஜகவுடைய கோபத்தை நம்ம எப்படி தாங்கிறது? அவன் வெற்றி பெற மாட்டான். என்னதான் காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றியே பெற மாட்டான், எல்லாருக்குமே தெரியும். அப்படி வெற்றி பெறாதவனுக்கு வாக்களித்து விட்டு, ஏன்னா எம்பிக்கள் யார் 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 யாருக்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்ற விஷயமானது தெள்ள தெளிவாக தெரியும். அப்படி நம்ம மாற்றி கிராஸ் ஓட்டே போட்டாலும் நாளைக்கு மோடி அவர்கள் காட்டுகின்ற எதிர்ப்பும் சரி அதிரடியும் சரி நம்மளால் தாங்க முடியாது. விசாரணை அமைப்புகள் முதலமைச்சரையே வாட்டி வதைக்கிறது. அப்படி இருக்கும்போது நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓட்டு போடணும்? ஒன்று தேர்தல்லே கலந்துக்காம விட்டுருவோம், அப்படியே கலந்துக்கிட்டால் பாஜகவுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களும் சுயாட்சியாக இருக்கக்கூடியவங்களும் முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல். ஆனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஓட்டு போட்டால் போடட்டும், இல்லையா ஆப்சண்ட் ஆகட்டும், அதற்கு என்ன கேஷ் கேட்குறாங்களோ அதை கொடுத்துடலாம் அப்படின்னு காங்கிரஸ் ஆனது தைரியமாக கிராஸ் ஓட்டுக்காக களத்தில் இறங்குது. அப்படி இல்லையா இந்த சபாநாயகர் தேர்தலே வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு எவ்வளவு வலு இருக்குது என்பதை பலத்தை நிரூபிக்கின்ற ஒரு தேர்தலாக இருக்கட்டும் போ அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிங்க அப்படின்னு சபாநாயகர் உத்தரவிடுவார். ஆனால் கூட்டணி ஆட்சி அமைந்திருப்பதனால பாஜகவுக்கு பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் கிடையாது. ஆனால் இந்த சபாநாயகர் தேர்தல் மூலமாக இந்தியா கூட்டணிக்கு இந்தியா கூட்டணியில் இல்லாதவங்களாம் யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வராங்க, அதே மாதிரி இந்தியா கூட்டணியில் இருந்து பாஜக சப்போர்ட்டாக யார் ஓட்டு போட்டாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? யாருக்கு எவ்வளோ பலம் இருக்குது நாடாளுமன்றத்தில் அப்படின்னு பரிசோதிக்கலாம் இல்லையா? அதனால் இந்த தேர்தலில் நம்ம கண்டிப்பாக போட்டியிடுவோம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் ஆனது களம் இறங்குகிறதாம். அதுவும் இல்லாமல் ராகுல் காந்தியுடைய இமேஜ் ஆனது எங்கேயோ போயிடுச்சாம். இன்னைக்கு கூட்டணியில் வராத கட்சிகள் கூட ராகுல் காந்தியை கண்டு வியக்கிறாங்களாம். அடுத்து வருகின்ற தேர்தல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாநில தேர்தலில் காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் என்ற இமேஜ் இருக்கிறதாம். அதனால் கண்டிப்பாக பல பேரும் நம்மளுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் நினைக்கிறது. கிராஸ் ஓட்டு கண்டிப்பாக விழும், நம்ம வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதனால தான் கிராஸ் ஓட்டை நம்பி கிளம்பிருக்கின்ற காங்கிரஸுக்கு இந்த முறையும் சரி தோல்வி தான் நிச்சயமாக. அதனால் கிராஸ் ஓட்டானது அவங்க காலை வாரும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமார் அவர்களிடத்திலும் சரி, அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்களிடத்திலும் சரி, தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே இருக்கின்றார்களாம். உங்கள் மாநிலத்தை பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற மாதிரி நான் சபாநாயகர் போஸ்டே கூட கொடுக்குறேன் ஐயா, ஏன் நீ கவலைப்படுற, அதோட உங்கள் மாநிலத்துக்கு என்ன வேணுமோ அதை செய்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார். பேச்சுவார்த்தையானது நேற்றையிலிருந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறது. பார்லிமெண்ட்டு கூட்டத்தொடர் தொடங்குகின்ற அந்த தருணத்தில் ஒருமனதாக சபாநாயகர் இவர்தான் என்று முடிவெடுக்க வேண்டும். அதில் எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது. தேர்தலுக்கு வழிவகுத்தாதான் காங்கிரஸ் ஆனது நமக்கு எதிராக களம் காணும். அதனால் தேர்தலுக்கு எந்த விதத்திலும் நாம் வழிகோலி விடக்கூடாது என்பதனால பேச்சுவார்த்தை பல்வேறு கட்டங்களாக போயிட்டு இருக்கிறது. நிச்சயமாக தேர்தலே இருக்காது என்பதனால பாஜக வேட்பாளர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பதில் மாற்று கருத்து கிடையாதுங்க. வெயிலில் உட்காந்து பேசுகிறேன்னா நான் வறண்டு போச்சு. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.